ஹாய் ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to SSA vlog. இன்றைக்கு எங்களோட சேனல்ல என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா, அஸ்மி என்ன பார்க்க போறோம்?
பெரியம்மா வீட்டை போறோம்.
பெரியம்மா விட்ட போறோம். ஏன் போறோம்?
நிறைய நாள் போயிட்டோம், அதனால இன்னைக்கு போறோம்.
நிறைய நாள் போவே இல்லை, அதனால இன்றைக்கு போறோம். அப்படியா? ஓகே. பாத்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா கிளிநொச்சி வலிக்கிட்டோம். நான், சுவேஷன், அஸ்மி, அம்மா. என்ன அஸ்மி காட்டி கொண்டிருக்கிறீங்க? சரி, ஓகே, சாப்பிடுங்க நீங்க.
எப்படி இருக்கு?
சரி, நல்லா இருக்கு. ஓகே, என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு அக்கா விட போகிறோம்.
ஸ்நாக்ஸ்.
நிறைய நாள் போயிருந்தான். இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து நாங்கள் பார்சலும் கொண்டு போய் போட போகிறோம். அக்கா விட்டையும் போய் ரித்திக்கையும் அக்காக்களையும் பார்த்துட்டு அப்படியே கொண்டு இன்றைக்கு பார்சலையும் போட்டுட்டு அஸ்மியையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நிறைய நாளாக கொஞ்சம் என்னன்னு சொல்கிறது ஒரு இடம் கூட்டிகிட்டு போகல. என்ன அஸ்மி?
எங்க ஸ்விம்மிங் பூல்.
ஆனால் நான் ஸ்விம்மிங் பூல் பார்க்கணும்னு இப்போ உண்மையாக அந்த வேலைகள் டென்ஷனுகள் மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே வருத்தம் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாளாக இருந்தபடியா அஸ்மியையும் ஒரு இடம் கூட்டிகிட்டு போயில ஒன்றுமே செய்யலை.
என்ன எங்க
எங்க கூட்டிட்டு போறேன்? அதான் பெரியம்மா கூட கூட்டிட்டு போறேன்.
அதான் பள்ளிக்கூடம் இல்லை, இல்லாட்டி கூட்டிட்டு போயிடலாம்.
பள்ளிக்கூடம் மற்ற வந்து நாங்களும் கொழும்பு போகிற தனியாக தனியாக விட்டுட்டு போகிறது கூடுதலாக உடுப்படுக்கிறேன்னு சொன்னாலும் என்னன்னு சொன்னாலும் அப்போ கொஞ்சம் வேலையில் பிஸியாக இருந்தபடினால அஸ்மி வந்து அம்மம்மா தாத்தாட பிள்ளையே ஆகிட்டா.
இன்றைக்கு
இப்போயுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வரைக்குமே அவையிலோடையே நித்திர கொண்டு ஒழும்பி பள்ளிக்கூடம் போகிறா இருக்கட்டும், எல்லாமே போகிறா இருக்கட்டும், அவையிலோடைய எல்லாம் செய்கிறது. நாங்கள் எங்கட எங்கட வேலையில் பார்த்து கொண்டு இருக்கிறது. ஆனால் நிறைய நாள் தானே. அப்போ அஸ்மியை முண்டைக்கு கூட்டி கொண்டு போய் அஸ்மி நிறைய நாள் கிளிநொச்சி அதுக்குள்ளால போய் வார டைமில் அம்மா வாங்க பூங்கா போயிட்டு வருவோம் அப்படி இப்படின்னு இருக்கிறது. அப்போ அஸ்மி இன்றைக்கு ஸ்கூல் இருந்தது. என்ன காரணம்னு சொன்னால்
எங்களோட தாத்தா வந்து கொழும்புல இருக்க செய்தியை பார்த்துட்டு ஸ்கூல் இல்லைன்னு சொல்லிட்டு ஸ்கூல் இருந்திருக்கு.
ஸ்கூல் இருந்திருக்கு. என்னன்னா இன்றைக்கு 7ஆம் தேதி வந்து இந்த எலெக்ஷனுக்காக வந்து கொஞ்சம் பாடசாலையில் மூடப்படும் போட்டிருந்தது. அது வந்து பாத்தீங்கன்னா சொன்னா கொழும்புலையும் மற்ற யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி அப்படின்னு தான் போட்டுக்கிருந்தேன். அப்ப நான் இரவே சொன்னான் பள்ளிக்கூடம் இருக்குன்னு சொல்ல விடிய அவர் நியூஸை பார்த்துட்டு இன்றைக்கு பள்ளிக்கூடம் இல்லையாமன்னு சொல்லி அஸ்மியா பள்ளிக்கூடம் முடியல. ஏன்னா அஸ்மி ஆனா அங்க பள்ளிக்கூடம் நடக்குது.
ஐயோ, அப்போ நாளை டீச்சர் கேட்க,
நாளைக்கு இந்த வீடியோ டீச்சர் பார்த்தேன்னு சொன்னா என்ன சொல்லுவா?
டீச்சருக்கு நாங்கள் சொல்லுவோம், நாங்கள் போவோம்.
சொல்லுங்க டீச்சர்கிட்ட. தாத்தா தான் பார்த்துட்டு சொன்னவர் ஸ்கூல் இல்லையன்ட்டு டீச்சர் அதான் விடையில்லைன்னு சொல்லுங்க.
ஆ,
சரியா?
இந்த டீச்சர் வீடியோ பார்த்து சந்தோஷப்படுவாங்க.
சந்தோஷப்படுவாங்க. நாளைக்கு உங்களுக்கு அடி இருக்கு டீச்சர் வீடியோவை பார்த்துட்டு.
அதை கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க.
சரியா? நான் கட் பண்ண மாட்டேன். இந்த வீடியோ டீச்சர் பார்க்கட்டும், தாத்தா கடி கொடுக்கட்டும். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா பாக்குறாக்கள் சொல்லி நீங்க தான் அம்மாக்கள் என்ன தாத்தா இதன்ட்டு என்ன தாத்தா பள்ளிக்கூடம் அனுப்பலன்னு சொல்றீங்கன்னு சொன்னா அவையெல்லாம் வளமையா அந்த ரூம்லயே படுத்தா ஒழும்பி அவையிலே வலிக்கிறது எல்லாம் அனுப்பி விடுவோம்.
தாத்தா தானே கொண்டு போய் விடுற நாளைக்கு.
அப்போ இன்றைக்கு கொஞ்சம் அவர் இல்லையான்னு சொன்னோன்னா போக விட்டுட்டோம். ஓகே, இப்போ பாத்து ஆ
சொல்லிக்கிட்டாவே புள்ள சாப்பாடு பாஸ்கெட்ல இருந்து தண்ணி போத்தல எல்லாம் எடுத்து கூடையெல்லாம் எடுத்து சப்பாத்தெல்லாம் கழுவி ஃபுல்லாக ரெடி.
ஆ ஆ
அப்போ தாத்தா சொன்ன வந்து இன்றைக்கு ஸ்கூல் இல்லைங்க போனில் போட்டுருக்கேன்னு சொன்னேன். அப்போ நானும் எலெக்ஷனுக்காக தானே அப்போ புளிவு பார்க்கறதுக்கு போய் அப்போ இன்றைக்கு ஸ்கூல்.
ஆ இல்லை, அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பள்ளிக்கூடம் நடக்குது. அஸ்மின் பள்ளி பாருங்க, அங்கே ஸ்கூல் நடக்குது.
இது எங்க?
இந்த
ஐயோ.
இங்கே ஸ்கூல் நடக்குதுங்க, ஸ்கூல் நடக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் தான் அஸ்மி தான் போகல. சரி, இன்றைக்கும் அஸ்மி நிறைய நாள் தானே வழியாக கூட்டி கொண்டு போயிட்டு வருவோம் மேடம். சொல்லல பூங்காக்கெல்லாம் போகிறோன்னு சொல்லி போயிட்டு இது விளங்கிட்டு விளங்கிட்டு பூங்காக்கெல்லாம் ஒருக்கா கூட்டி கொண்டு போயிட்டு வருவோம்.
இது விளங்கிட்டு.
இனி எப்போ திருப்பி போகிற மாதிரி ஏன்னா வேலை பிஸி தெரியும் தானே. அதோட ஒரு ஓ
அம்மா, நாங்க ஸ்விம்மிங் பூலுக்கு போயிட்டு வருவோமா?
ஸ்விம்மிங் பூலுக்கா? ஓகே, ஸ்விம்மிங் பூலுக்கெல்லாம் போய் குளிக்கிறதுக்கு டைம் இல்லையம்மா, நேரம் இல்லை.
ஏனம்மா?
அதனால் நாங்கள் உங்களை பூங்காவுக்கு கூட்டிகிட்டு போகிறோம். ரித்திகையும் பூங்காவுக்கு கூட்டிகிட்டு போகிறோம். போயிட்டு வருவோம். என்ன பெரியம்மாவோடையும் போயிட்டு பார்சலையும் போட்டுட்டு வருவோம். ஓகே அஸ்மி, ஓகேயா?
ஓகே, எனக்கு இது என்ன?
ஓகே, வாங்க போவோம்.
வேற என்ன சாப்பிடலாம்?
பாய் பாபா.
என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? புதன்கிழமை. புதன்கிழமை.
என்ன சமைக்க போறப்ப? என்ன வேணும்னு சொல்றதுக்கு ஹோட்டலா சாலியக்கா? என்ன பழக்கங்கள் உனக்கு? இப்ப எத்தனை வயசு? சுவேசன்னா குடுக்குற முதல் உங்களோட உனக்கு இப்ப எத்தனை வயசு? 30 வயசு. அவனுக்கு 2-3 வயசு பிள்ளை. அவனுக்கு என்ன சாப்பாடு கொடுக்காம வச்சு கொண்டு நிக்கிறீங்களா நின்று? ஆ சரி, உங்களுக்கெல்லாம் என்னது கல்யாணம், புள்ள குட்டி மனுஷன். சரி, என்ன நாள் சரி வரைக்க நீ என்ன செய்யறேன்னு சொன்னால் எதனாலும் சாப்பாடு நாங்க வரைக்க வச்சிரு. ரைஸ் வேணாமா? சுவேசனுக்கு என்ன வேணும்?
வேறு ஏதாவது வேணும்?
எனக்கு ரைஸ் வேணும்.
ஊனொன்று வேணும், போய் வேணும்.
போய் வந்துட்டேன்னா எங்கட காசுல சுவேசன் போவோம்.
இல்லை இல்லை, அவன் வேண்டுவான்.
இவாண்டா வேண்டி வைப்பாங்க. என்ன நீ தரவே மாட்ட, நீ தரவே மாட்ட.
அது சரி வராது, அது சரி வராது, அது சரி வராது.
நீங்க கட்டி வைங்க வாரம்.
நீங்கள் கட்டி வைங்க வாரம். நாங்கள் இங்கே எங்கேயோ வரோம், நீங்கள் வீட்டடிக்கு முன்னுக்கே வந்துடுவோம். இல்லை, நாங்கள் கிளிநொச்சி போய் வருவோம் இல்லையே? நாங்களே மோட்டர் சைக்கிள், ரெண்டு மோட்டர் சைக்கிள் 4 பேர் வந்து வந்துருக்கோம். ஏதாவது ஒன்று கட்டி வைக்க, நீங்கள் என்ன கட்டி வைப்பீங்க?
ஸ்கூல் போடிய மட்டும் மறைச்சிட்டு.
ஆ இல்லைங்களா? என்னத்துக்கு வாரமோ?
உன்னைய வாசமா பார்க்க மச்சால பார்க்க
நான் உங்களை பார்ப்போம் தான். அப்புறம் என்னத்துக்கு வாரம் நான்?
சேசன் தான் சொல்லிச்சு மச்சால பார்க்கணும் போல இருக்கா.
என்ன தானங்க நானா?
இரவு கனவு கண்ட
இல்லை.
இல்ல உண்மையா சுவேசன் விடிய ஏதோ இரவு கனவு கண்டதா மாதிரி அத்தான் நடிக்கிற மாதிரி அடிச்சு அடிச்சு நீ ஏழாம கிடக்குறியாமண்ட மாதிரி கனவு கொண்டதாம். ரித்திக்கு மாட்டியாமன்னு சொல்லி கனவு கொண்டதாம். அது ஒரு மாதிரி கிடக்காம், மனசு ஒரு மாதிரி கிடக்காமண்டு வலிக்கிட்டது. நான் சொன்னான் அப்ப இவள் ஒன்றும் நம்ப மாட்டாள் சுவேசன். என்ன செஞ்சாலும் இந்த நாய்க்கு நன்றி இல்லையான்னு நீ வலிக்கிட்டு பார்க்க போறீங்க நீங்க. என்னென்றாலும் செய்யுங்க. ரித்திகங்க ரித்திக், நான் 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 உன்னைய பார்க்க வரையில, நான் ரித்திக்கை தான் பார்க்க வரேன். ரித்திக்கங்க எங்க எங்க? ஆ ஏத்திட்டு வரட்ட வரைக்க ஏத்திட்டு வரேன். படிக்கிட்டு வைக்க சொல்லு ரித்திக்க. நீ வெளிநாட்டுக்கு பாசல் நாங்க அது கொடுப்போம், இப்பயும் கொடுப்போம். அது ஒன்றும் தேவைப்படாத. நீ தனியா அடிக்கிறப்ப வீட்டை உண்மையா அஸ்மி சொல்லுங்க என்னத்துக்கு வர மாட்டேன்.
உங்களை பார்க்க தான் வாரம். சத்தியமா பெரியம்மா? இல்ல உண்மையதான் பெரியம்மா சொல்றேன். அப்பாக்கு நேற்று கனவு கண்டதுதானே, அதான் வாரம் நாங்கள்.
நீ நம்பல தானே விடிய சுவேசன் சொல்லி சொல்லி கொண்டிருந்தவர் அதான் அஸ்மின்னு சொல்றாள். நீ நம்ப அடி விடு, இதுக்கு மேல சின்ன பிள்ளைகள் கடவுளுக்கு சமம் போய் சொல்லான்னு தெரியும்.
அவன்
விளங்க இல்லை கனவு தானே கண்டது.
பெரியம்மா பெரியம்மா அம்மா அங்க போய் சொல்லி தர போறா. உண்மையை சத்தியமா போய் சொல்லி தரேல. உண்மையா சத்தியமா?
சத்தியமா பெரியம்மா.
உங்களை தான் பார்க்க வரோம்.
உங்களை தான் பார்க்க வரோம்.
ஓகே சரி, சமைச்சு வை வாரம். அப்ப ரித்திகை கொண்டு வர சொல்லு. ஓகே அஸ்மி, என்ன வந்துட்டோமா? வந்துட்டோம், வாசலுக்கு வந்துட்டோம். பாப்போம் ஆக்களை, ஆக்களை பாப்போம்.
ரித்திக் எப்படி இருக்காங்க?
ரித்திக் எப்படி இருக்கான்னு பார்க்க போறீங்களா? ரித்திக் இப்ப எப்படி நிற்பான் பாப்போம் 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 பாப்போம். எங்க எங்கட ரித்திகை காணையில என்ன உடுப்பு மடிச்சு கொண்டிருக்கியா?
ஓ, துவைச்சு எடுக்கணும்.
ரித்திகே எங்கடா காணையில, எங்கடா காணையில? எங்க ரித்திக்?
சரி.
நீ சும்மா சுரேசன் ஏதாவது சொல்லணும்னு சொல்லி கொண்டிருக்கிறது.
அம்மா, அம்மா.
தீப்.
பாருங்க, அப்போ எப்படி வெட்டுறேன்னு பாருங்க நொங்கு.
அவங்க சீக்கிரம்
இந்த மனைவி
அது நேற்று அவனுக்கு கொடுக்கோட குடிக்கல போல.
நன்றி. வணக்கம் அம்மா.
உண்மையாங்க ஐயா, நன்றி.
நேற்று பிள்ளை குடிக்கல, அதை தூக்கி போட்டு வந்துட்டாங்க.
புரியுங்க.
பிள்ளைக்கு தான் ரெண்டு பேரும் தான்.
அஸ்மி சட்டை எல்லாம் ஊத்துப்பட போகுது, சட்டையை கலட்டுங்க.
ஓ, அதான் என்ன சொல்றீங்க?
கலடிட்டு இந்த தோல்
அஸ்மி, இதெல்லாம் எடுத்து எறிஞ்சிட்டு போகணும், சரியா?
இந்த தாரம் பாப்பாக்கு என்ன
நான்
அஸ்மி வலிக்கிறங்க போவோம்.
இங்கே வருந்தே, இங்கே
அஸ்மி வாங்க போவோம்.
நீ சொன்ன
வருந்தே.
அஸ்மி
காசு இருக்காங்க.
காலைக்க. அஸ்மி வலிக்கிறங்க போவோம்.
அப்புறம் என்ன சொல்றாங்க பாருங்க. இங்க ஏன் அழுத தெரியுமோ?
ம்
அஸ்மி போயிட்டு வரேன், வெளியில போதா அவள அழுக.
வாங்க அஸ்மி வலிக்கிறங்க போவோம்.
ஐயா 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 ஐயா, ரித்திக், அஸ்மி போகட்டும், நாங்கள் புது அஸ்மி வாங்குவோம், சரியா?
அந்த சட்டையம்மா சஜி, பிள்ளைக்கு சட்டை
சொல்லு, சொல்லுங்க, நாங்கள் புது வேறு அஸ்மி வாங்குவோம்.
வாங்க அஸ்மி வாங்க போவோம். வாங்க.
என்ன ஐயா சொல்லுங்க, நாங்கள் வேறு அஸ்மி.
அப்ப வாங்க அஸ்மி பாட்டா போடுங்க.
ஓகே, பரவாயில்ல ஐயா.
அஸ்மி பாட்டா போடுங்க போவோம். பாட்டா போடுங்க.
ஐயா வேறு அச்சு வாங்கி தரேன், சரியா? போலுங்க குழப்பம்.
அஸ்மி இங்க வாங்க. மல்லாவில இருந்து நொங்கு கொண்டு வந்தது அவங்களுக்கு. பாருங்க, இங்க ஒரு நொங்கு 100 ரூபாயாம்.
எடுத்துறாம
மல்லாவில இருந்து அவங்களுக்கு. அப்ப எத்தனை நொங்கம்மா? 1 2 3 4 5.
போய் தொட்டியில்.
நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கா ஐயா?
நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கா?
ஆ, நான் லோக்கு, நான் லோக்கு. அஸ்மியை கூட்டிட்டு போட்டா? நான் அஸ்மியை கூட்டிட்டு போட்டா? ஏன் ஆறழுவா?
ஸ்விம்மிங்
அவ ஆள மாட்டா.
அதானே இது கொண்டு வருவேன்.
எது குழந்தைங்களா?
இல்லாட்டி இல்லாட்டி நீங்களே வாங்கி தரீங்க.
குடிங்க. ம், கைக்கு தரீங்களா பெரியம்மா கிட்ட?
இது பெரிய நானே வச்சுக்கோங்க.
ஓ சரி, கைத்தாங்க பெரியம்மாக்கு.
எப்படி கதையா?
வாங்கி தரணுமா?
அப்ப ரித்திக் சங்கிலி தாரீங்களா? ரித்திக் சங்கிலி தாரீங்களா சித்திக்கு? கரண்டியா? சித்திக்கு சங்கிலி தாரீங்களா? நீங்க இந்த சங்கிலியை தாரீங்களா சித்திக்கு? அவன் தர மாட்டான், கல்லன் போறான். கரண்டி எடுக்க போறான், கரண்டி.
வாங்க வாங்க வாங்க.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே அக்கா விட்ட வந்துட்டு இப்போ அக்கா விட்ட எல்லாரையும் விட்டுட்டு நாங்கள் வந்து பார்சலை வந்து போட போகிறோம். பார்சலை வந்து போட்டுட்டு வருவோம். ஓகே ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இதில் தான் வந்து பார்சலை போட்டுட்டு போகிறோம். போங்க தம்பி, ஓ குறைந்த விலையில். ஓகே, நிறைய இருக்குன்னு தெரியும் சேசனா. இதைத்தானே நாங்கள் முதல்ல அனுப்பிட்டாங்க 7 நாளில் போனது.
ம்
அப்போ அதுலேயே அனுப்பி விட்டோம். என்ன தாரீங்கள்? பாதாம் வாங்கியிருக்கிறீங்களோ? ஒரே பாதாம் கஜு பிஸ்தான்னு ஒன்று தெரியுறீங்க.
ஏன் சாப்பிட்டா என்ன?
ஆ
சாப்பிட்டா என்ன? போடும் போடும்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்ததுக்கு சாப்பாடு தந்திருக்கா, சமைச்சு இதையாவது தந்திருக்கா வந்ததுக்கு.
வந்தாங்க இதையா சொல்றீங்க?
உங்களோட ஆக்கின உண்மையா? ஓ, என்ன எடுக்காங்க அம்மா? இப்ப என்ன எடுக்காங்க? ஏ சொல்லுங்க. அப்போ வர்றேன்னா முதல் நாள் சொல்றேன். சரி, அட்லீஸ்ட் விடிய வெள்ளடியாக சொல்லணும்.
வெடிய நாங்கள் சொல்றேன், அது வெடிய.
விடியல விடிய சொல்லியிருக்கணும், அதுவும் இல்லை.
இல்லை, நாங்கள் இடையில வரைக்கும் சொல்லுவோம்.
வந்து முருகாளி கிட்ட வந்தோடனே சமைங்கன்னு சொன்னா நாங்கள் 2 மணிக்கு கடிக்கல.
நீங்க ஒரு மனுஷர் வீட்டுல சமைப்பாங்க தானே மதியத்துல?
நீங்கள் சமைக்கிறீங்க இல்லையா?
இந்த ஹஸ்பண்ட் அம்மா என்னையே வேலை வாங்க கூடாதுன்னு நிற்கிறாரு.
நீங்க மனுஷரா?
அப்ப நான் என்ன செய்யறது?
சமைக்க விடுறீங்களா?
எஸ்.
இன்னும் நேரத்துக்கு கொள்ள பார்க்குறேன், அது கூட தெரியல.
ஏய்
பழச்சாப்பாடு தந்து வந்து
சி, அப்படி இல்லை.
சாப்பிட மீன் கறி வச்சு எத்தனை மணி
அவர் வீட்டில் இருந்து சாப்பாடு எடுத்து சாப்பிட்றது அது தெரியுமா உங்களுக்கு?
ம், வீட்டு இருந்தா எங்க வச்சு சாப்பிட்டீங்க? பரவாயில்ல, சொல்லுங்க சொல்லுங்க, வாய் திறந்து சொல்லுங்க.
இது
இப்போ நான் அவர் சொன்ன கதைக்கு நான் அப்படி சொன்னேன்.
நேரத்து கொள்றதுக்கு.
ஆ, கடை சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட போறீங்க.
சரியா? சரி, இப்போ என்ன நேரம் அம்மா? என்ன நேரம் வரலா?
4 மணி.
4 மணி இல்லை,
4:20 ஆச்சு.
சாப்பாடை போட்டு கொடுங்க நாங்கள்.
சாப்பாடு
4:30. இங்க காட்டுங்க. 4:20, 4:30, 4:30க்கு மதிய சாப்பாடு சாப்பிடு.
ஐ, 4:30க்கு சாப்பாடுல உங்க எத்தனை மணிக்கு கால் பண்ணா நீங்க?
3:42 கால் பண்ணனே.
ம்.
தண்ணி
நல்லா கூட.
சரியா? சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு பூங்காவுக்கு வலிக்கிற போறோமா அஸ்மியும் ரித்திக்கும்.
அப்போ அதை கொடுங்களா?
அம்மா, நான் பூங்காக்கு இல்லை, ஸ்விம்மிங் பூல்.
ஸ்விம்மிங் பூலுக்கு மதிய டைம்ல தான் போறது, பின்ன டைம்ல போறீங்க.
நாங்க ஸ்விம்மிங் பூல் போப்போம்.
நீங்க ஸ்விம்மிங் பூல் ஸ்விம்மிங் பூல் சரியா?
விடுங்க, போயிட்டு வரேன்.
ஸ்விம்மிங் பூல் பின்ன டைம்ல போகக்கூடாது, மதிய டைம்ல தான் போகணும். இப்போ பூங்காவுக்கு போய் விளையாடிட்டு சர்க்கஸ் ஊஞ்சால் எல்லாம் விளையாடி போட்டு ஐஸ்கிரீம் குடிச்சிட்டு வரோம்.
ஓ ஓ
சித்தாப்பா ஐஸ்கிரீம் வாங்கி தருவார், குடிச்சிட்டு வரோம்.
விளையாடிட்டு.
யாரு?
ஆ ஓகே, சாப்பிடும், சாப்பிட்டு வலிக்கலாம்.
அவங்க யாரு சித்தப்பா? சரி.
அரியம்மா அரியம்மா
சரி ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ பூங்காக்கு வலிக்கிட்டோம். ரித்திக் தலை இழுக்கிறார் இல்லை, குழப்படி செய்கிறார். என்ன செய்யும்? பூங்காவுக்கு கூட்டிகிட்டு போகாம விடட்டா? ஆ வாங்க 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 வாங்க
நில்லுங்க நீங்க.
ஜாலி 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 ஜாலி.
நீங்க பாஸ் இதை
வாங்க வாங்க போ வாங்க. இவரை விட்டுட்டு போவோம், இவரை விட்டுட்டு போவோம். ஆளுக்கு முதல் அவரை ஏறிட்டு.
எத்தி கொண்டு வேணுமா? எத்தி கொண்டு வேணுமா?
ஓகே போவோம், போமா. ஓகே, நாங்கள் பூங்காவுக்கு வந்துட்டோம். அங்கே தான் நிற்பாங்க விளையாடிக்கொண்டு. அங்கே அம்மா வந்து ரித்திகை மஸ்மியையும் கூட்டிக் கொண்டு வந்தவா. அங்கே நிற்கிறேன் விளையாடி கொண்டு. பாருங்க பாருங்க பாருங்க, இப்போ படுற பாட்டை பாருங்க. அஸ்மியும் ரித்திக். ஹலோ ஹலோ,
அப்பா இங்கே இருங்க.
என்ன செய்றீங்க?
அம்மா அப்பா பாருங்க, குழந்தை புள்ள மாதிரி என்ன செய்யறேன்?
என்ன செய்றார்? அதுதான் அவர் ஊஞ்சல் ஆடுறார்.
நிக்க போறீங்களா?
அவ்வளோங்க சர்க்கஸ் விளையாடுங்க.
கொஞ்ச நேரம் விளையாடுங்க.
அங்கே பாருங்க சர்க்கஸ்.
அப்பா நான் அதுல விளையாட போறேன், ஆட்டி விடுங்க.
நல்லா பாருங்க இவங்களை. வந்து சாப்பிட்டு அக்கா விட்டு எல்லாமே அப்படியே அஸ்மியாக்களை கொஞ்ச நேரம் பூங்காக்கு விளையாட விட்டுருக்கிறோம். இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 6:15. ஓகே, அவையில் எல்லாம் அப்படியே விளையாடிட்டு வரட்டும். விளையாடிட்டு வந்தோடனே சுவேசன் ஜுவிக்கு கூட்டிகிட்டு போகிறேன். நான் சுவேசன் அப்பா யார் கூட்டிகிட்டு போகிறது?
நான் கூட்டிகிட்டு போயில, நான் கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் காசை கொடுங்க.
இல்லை, நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம், நீங்கள் காசை கொடுங்க. எல்லாருக்கும் கூட்டிகிட்டு போக தெரியும். ஓகே, போயிட்டு நாங்கள் ஜுவியில் ஐஸ்கிரீம் கூட்டிகிட்டு போவோம். பாருங்க ரெண்டு பேரும் வாங்க. இவ இதால அவர் அதால. ஓகே, நாங்கள் ஒரு கொஞ்சம் விளையாடி போட்டு ஜுவிக்கு போவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஜுவிக்கு வந்திருக்கிறோம். அம்மா ரித்திக் ரித்திக் இங்கால ரித்திக்கு என்ன வேணுமா? தண்ணி வேணுமா?
ஃபர்ஸ்ட் தண்ணி தான்.
தண்ணி தண்ணி இல்லை, வரவே இல்லையே. உனக்கு என்ன
மேங்கோ போட்டு
மில்க் ஷேக் ரெண்டு எனக்கு ரித்திக்கு.
ரித்திக்?
மேங்கோ போட்டு மேங்கோ போட்டு ரெண்டு இல்லையா?
சரி, ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி ஆர்டர் பண்ணிட்டு இருக்கிறேன். காட்டுறேன் பாருங்க பாருங்க குழப்படியா.
என்ன அதான் என்னன்னு சொன்னா தான் யாருன்னு சொல்லலாம்.
என்ன?
இவனா?
இவன் தான்.
அவன் இல்லை.
என்ன ரித்திக் செய்த நீங்க? ரித்திக் என்ன நெளிப்பு? எல்லாரும் ஆர்டர் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆஹா.
குடிங்க, இருங்க அம்மா.
ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்டர் வந்துட்டு அம்மா பலூடா, அங்காவார் மைலோ, வாவ் மைலோ.
சரியா? அப்புறம் காய் வாங்கலாம்.
ஆ கதைக்க போறீங்களா? இது என்ன போட்டிருக்கிறாங்க? இதெல்லாம் வேணாம் எனக்கு, எடுங்க.
இங்கே அஸ்மி உங்களோட இதெல்லாம் போடுறாங்க.
ஓகே, எங்களுக்கு வந்து fruit salad with mango ice cream.
பால் போட்டு சாப்பிட்றேன்னா.
சாலியக்கு என்ன? Vanilla milk shake. Hrithik, Hrithik என்ன? Vanilla milk shake.
ம் இந்தா.
Okay, குடிப்போம்.
இல்லை, பால் போட்டு சாப்பிட்ற அதெல்லாம்.
ஓகே, ஐஸ்கிரீம் எல்லாமே குடிச்சு முடிஞ்சுது. ஓகே, இங்கே பாருங்க வேலை ஐஸ்கிரீம் முடிஞ்சு. என்ன சாப்பிட்றீங்க? என்ன சாப்பிட்றீங்க? என்ன சாப்பிட்றீங்க? சிப்ஸா? என்ன காட்டுங்க, என்ன சாப்பிட்றீங்க? ரெண்டு பேரும் காட்டுங்க. என்ன ரித்திக் சாப்பிட்றீங்க?
ஆ
ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ ஐஸ்கிரீம் எல்லாம் குடிச்சிட்டோம், வெளிக்கிட போகிறோம். போமா வாட்டாங்க அஸ்மிட.
காருக்கு.
ஓகே, வாங்க போ.
அது ரித்திக் என்ன சாப்பிட்றீங்க? நடங்க போ. ஆ நடங்க போ.
விலங்குல இருக்க திருப்பி சொல்லுங்க என்னண்டு. அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். பெரியம்மா அம்மா பேச்சு. எனது பெரியம்மா நல்ல அழகானவர். எனது பெரியம்மா ரொம்ப குயின். எனது பெரியம்மா ரொம்ப கிளி மாதிரி இருப்பார். ஆனா எனது அம்மா ரொம்ப
என்னது?
எங்களோட அம்மா கிளாடு.
ஆ, பெரியம்மா
பெரியம்மா குயின்.
குயினண்டா?
குயின் அந்த பெண்
ஆ,
ராணி ராணி.
பெண் பெண் ராணி ராணி.
உங்கள் பாப்பா மேடம் முஞ்ச அப்போ இருட்டுக்கு தெரியவே இல்லை. இஞ்சலவா இப்படி அஸ்மின்ற பக்கம் வந்து என்ன தெரியுமா?
அப்ப உனக்கு மாட்டி தந்துட்டு போவியா?
ஆ, அங்கே குயினான்னு சொன்னோன்னா வா போய் பக்கத்தில் நிற்கிறாவன். இவா என்னைய கிளாடா பெரியம்மா குயினா அழகானவராம்.
அப்படி அப்படி பெருமைப்படுத்த நான் பக்கத்துல வந்துருவேன். சொல்லம்மா சொல்லம்மா.
வேற சொல்லுங்க.
குயின் குயின்
ஆ, குயின் வேற.
குயினுக்கு அடுத்தது அழகான பெண்,
ஆ, அழகான பெண். ஆ, வெள்ளை குயின்,
வெள்ளை குயின், வெள்ளை பொம்மை குட்டி.
வெள்ளை பொம்மை குட்டி. ஆ, என்ன சொல்கிறேன்னு தெரியாது சொல்கிறீங்கண்ணே.
நீங்க வேணும்னு சொல்லலையா? உண்மையா சொல்ல.
அஸ்மி உண்மையை சொல்லுங்க, உங்களுக்கு அம்மா பிடிக்குமா பெரியம்மா பிடிக்குமா?
பெரியம்மா பெரியம்மா
உண்மையா யாரை பிடிக்கும்? ஏன்
என்னத்துக்கான பிடிக்கும்? ஏன் பிடிக்கும்?
அப்படிதான் பிடிக்கும்.
ஏன்
நீ
ஏன்?
நீங்க எல்லாம் வாங்கி தரீங்க.
அப்போ நான் வாங்கி தரேன், நான் வாங்கியே தரேன்.
நீங்க தானே பேசுறீங்க வீட்டை இருந்து.
வீட்டில் இருந்து நான் பேசுகிறேண்ணா. பெரியம்மா எப்பயாவது இருந்துட்டு வருவா போவா, அப்போ பேச மாட்டா. வீட்டை குழப்படி செஞ்சா நான் ஏன் பேசுகிறேன்? நான்
நாங்க குழப்படி செய்ய போறோம், பெரியம்மா தான் எனக்கு வேணும்.
நீங்கள் குழப்படி செய்கிறீல்ல, சொல்லட்டா உங்களோட குழப்படியில் என்னென்னு? குழப்படி என்னன்னு சொல்லட்டா?
என்ன சொல்லுங்க?
வேணாம்.
அன்றைக்கு வாங்கி கொடுத்தேன் 300 400 ரூபாய்க்கு அந்த ஓட்டை பெயிண்ட் வாங்கி கொடுத்தேன்.
ம்.
ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தவா அடுத்த நாள் என்ன செஞ்சு வச்சவாண்டுகள்?
என்னம்மா?
அதான் அநியாயமாக்கிட்டேன்,
ஏன் அனிமா அநியாயம்
அப்போ நான் பேசுவேனா இல்லையா? கலர் பட்டி முதல் நாள் வாங்கி கொடுத்தேன், அடுத்த நாள் என்ன செஞ்ச வாண்டுகள்?
என்ன சொல்றீங்க?
உடச்சிட்டேன்.
அப்ப அஸ்மிமா நீங்க நல்ல பிள்ளைகளா சொன்னீங்க.
எப்படி பேசுற? அப்போ நான் பேசுவேனா இல்லை? இது ரித்திக் செஞ்சா நீ என்ன செய்வ? பேசுவியா அடிப்பியா சொல்லு?
அடிப்பா
நான் பேசுகிறேண்ணா. சரி, இனி அஸ்மிகா அடிதான், கை வைக்க கூடாது நினைக்கிறேன், நீ அடிதான். சரி, எல்லாமே அநியாயமாக்குற சலேக்கா.
அந்த வீதியில ஓடிக்கொண்டு
மைலோ வாங்கி கொடுத்தா, மைலோ சாக்லேட் எல்லாம் வாங்கி கொடுத்தா என்ன செய்கிற மாடுகள்?
அஸ்மிமா. ம். என்ன செய்யறது?
மைலோவை உடைச்சி ஒரு இதுக்குள்ளே போட்டு வச்சு என்ன, மைலோவை உடைச்சி அப்படியே ஊற்றி கட்டியாக்கி போட்டு அதை ஒரு கோப்பையில் வச்சு ஜாம்பழம் எல்லாம் அதுக்குள்ளே போட்டு டெய்ரி மில்க் சாக்லேட் வாங்கி கொடுத்தேன் நேற்று கேட்டு பாமண்டு வாங்கி கொடுக்க அதுக்குள்ளே அதெல்லாம் போட்டு அப்படியே அப்படியே கலக்கி வச்சிருக்கிறா.
அது அவள் ஒரு என்ன செய்யறது, ஒரு சமையல் ஒரு சிறந்து விளங்குறதுக்காண்டி புது டிஷ் எல்லாம் செய்து பழகுறாள்.
புது டிஷ், புது டிஷ் பழைய டிஷ் காட்டுவேன் நான். அப்போ நானே சொல்லிட்டேன் ஒன்றும் வாங்கி கொடுக்க மாட்டேன்.
என்ன அஸ்மி? அது அந்த அது அது
அநியாயமாக்கி பழகக்கூடாது. நான் என்னண்டா இந்த புள்ள கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்கணும், படிக்கணும்.
அது சரி சரி, அது ஒருக்கா சொன்னா பிள்ளைக்கு விளங்கும். என்ன அஸ்மிமா?
விழாங்க, அதுக்கு தான் பேசுறது.
இந்த பெண்ணை அதெல்லாம் நிப்பாட்டு.
அஸ்மியா கேளு, நான்
ஆமா, இந்த பெண்ணை தர மாட்டீங்களாம்மா?
தரமாட்டேன்னு சொல்லுங்க.
இதை தந்தாலும் அதை தரும்.
அது மட்டும் என்ன அஸ்மிமா, பெரியம்மா ஒன்றே விடுறீங்கல்ல, இதுதான் பாசம் பாசம்னு சொல்றீங்க.
தரமாட்டேன்.
உங்களோட அம்மா வேடி தர சொல்லுங்களேன்.
இல்லாட்டி இதை தரீங்களா?
ஓ, அதை கொடுத்துட்டு நீ இதை வாங்குங்கம்மா, மாற்றி வாங்குங்க,
அது பெரிய பாடை.
மாற்றி வாங்குங்க.
இல்லாட்டி இதை தரீங்களா?
இது இது ரித்திக்கிற செயின் ரித்திக்கிற பெண் மட்டும் தான்.
போய் போய் ரித்திக்கிற ஜெயின் பெண்டலை தான் பிள்ளை கேட்குது.
இந்த ரெண்டு பெண்டனையும் நான் கருப்பு நூலில் கொழி கொண்டு தெரிய போறேன். தாரீங்களா?
ஆ இந்தாங்க பிடிங்கவா கை செயின்.
ம். கை செயின் என்னன்னு சொல்ல அஸ்மி?
ம்
அது பெருசா தான் இருக்காம என்னைய போடலாம் பெரியம்மா.
ஆஸ்மி
அப்படிதான் சொல்லுவேன், வேற என்னன்னு சொல்லுவேன்?
யார் வாங்கி தந்த உங்களுக்கு?
அப்பா அப்பா பெரியம்மா கொடுக்கணும் தானே, என்ன பெரியம்மா?
ம்.
சரி கொடுத்துட்டு வாங்க, இல்லை எங்களுக்கு
ஓகே ஓகே.
கொடுத்துட்டு வாங்க. கலட்டுங்க. இங்கே பாருங்க ரித்திக், அஸ்மி ரித்திக் சங்கிலி தாங்க ஐயா சித்திக்கு. பார்த்தீங்களா?
அம்மாக்கு தெரியுங்களா? எப்படி பாத்தியா சாமி புள்ள நீ
ரித்திக் சித்திக்கு தருவீங்களா? சித்திக்கு தருவீங்களா?
தர மாட்டேன்.
அம்மாக்கு தெரியுங்களா?
அம்மா தருவேன்.
எப்படி நோண்டி பாரு, என்னோட எல்லா பிள்ளைகளும் பாசம் தாரானா பாத்தியா?
அக்காவுக்கு அக்கா கிட்ட
அக்காவுக்கு கொடுப்பீங்களா?
வாய்க்கு வைக்க கூட
சித்திக்கு
சித்திக்கு குடிக்க மாட்டேன்.
கொடுக்க மாட்டா. நீ அப்படி கொடுமை செய்யற சின்ன பிள்ளையில.
எனக்கு வேணாம்.
ஐயா, அம்மம்மாவுக்கு தருவீங்களா?
ம் ஓகே. தருவேன்.
தருவாரா?
சித்திக்கு
சித்தா கொலப்படி.
சித்தா கொலப்படி
சித்தாவும் குழப்படியா?
அவ பிரியன் மாமா, பெரியம்மா கொலப்படி.
கொலப்படி
பெரிய மாமா அடிச்சவர்.
அடிச்ச
அடிச்சவரா பிள்ளைக்கு?
எப்ப அடிச்சவர்?
ஏ,
காருக்குள்ள அடிச்சவர்.
காருக்குள்ள அடிச்சவரா? ஏ,
அவர் அப்ப
என்ன
கியர் அமர்த்தினவனா தான் அடிச்சவரா?
அடிச்ச? கூப்பிடுங்க பெரியப்பா,
மாமா கூட்டிட்டாங்க.
நான் கூட்டிட்டு வரட்டா?
பெரிய மாமாவை கூப்பிடுங்க.
வாங்க வாங்க, போய் அண்ணனுக்கு வாங்க.
கூட்டிட்டா கூட்டிட்டாங்க கூட்டிட்டாங்க பாரு.
நான் அடிப்போம்.
ஓ, காருக்குள்ள இருக்க இருக்க அடிச்ச வரா.
காருக்க வச்சு அடிச்சவராம். ஏனண்டு கேட்க கியராமத்தினருக்கு அடிச்சவராம்.
அடிச்சானா? ஆ, அடிச்சானா? எங்க நீ தாடி வா.
இங்க வாங்க ரித்திக், நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. அடிச்சவரா பெரிய மாமா?
அடிச்சானா?
அடிப்போம்.
அடிச்சவரா?
என்ன செஞ்சினா?
எதுல அடிச்சவர்? எதுல எதுல?
அப்ப நீ இறங்கி ஓடி வந்தா அம்மாட்ட சொல்றதுக்கு என்ன? ஆ,
அம்மா கடிங்க.
அம்மா இவருக்கு அடிங்க.
பெரியம்மா அடிச்சது.
நோ இல்லை. சரி வா, திருப்பி வா, வாடா.
பாய். என்னது என்னவா சுத்த?
டான்ஸ் ஆடுறோம், டான்ஸ் ஆடுறோம்.
என்ன ஆடுங்க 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 ஆடுங்க. ஆடி போட்டு என்னண்டு சுத்துறது?
என்னது
ஆ ஆடுங்க ஆடுங்க. ஆடி போட்டு சுத்த
சுத்தட்டும்.
சுத்த அங்க அங்க.
அவங்க ஆட தெரியல. சரி, இங்கே இங்கே பாரு, இப்படி சுத்திட்டு இங்கே பாருங்க.
ஆ
நான் ஆமா, நான் சுத்துறேன், உங்களே சுத்துறேன். நாங்க எப்படி ஆடணும் பாருங்க. ஆ ரைட், இப்படி பிடிச்சிக்கோணும்.
ஆ ஆ ஆ ஆ
சரி, இப்படி வரணும் நாங்க முன்னுக்கு விளாங்க. அதுக்கு தான் அஸ்மி அப்படி பிடிச்சி இழுக்கிறா. அஸ்மி போகுது இல்லை
ஆ ஆ ஆ ஆ ஆ
பாரு. ரைட்,
சரியா?
சரி ஓகே, வாங்க போ, வாங்க போ. ரித்திக் பாய் சொல்லிட்டு வாங்க. அஸ்மி அஸ்மி பாய் சொல்லிட்டு வாங்க.
பாரதி
விட ஆ அம்மாமா
நாளைக்கு அஸ்மியை விட்டுட்டு போனா போகணும்.
மாமி உங்களுக்கு
ஓகே பாய்.
அட எங்கடா போயிட்டான்? டேய் உள்ளுக்க போட்டான்டா.
அஸ்மி போயிட்டு இல்ல இல்ல, காருக்குள்ள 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 பின்னுக்க பின்னுக்காரிட்டா அஸ்மி.
உள்ளுக்க போட்டான்டா. ஆ உள்ளுக்கு, உள்ளுக்க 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 உள்ளுக்க.
பின்னுக்காரிட்டா பின்னுக்காரிட்டா பின்னுக்கு அஸ்மி பின்னுக்கு போகிறா. எங்களை விட்டுட்டு போகிறா, எங்களை விட்டுட்டு போகிறா. அது பின்னுக்கு தான் இத கண்டுட்டா கண்டுட்டாங்க.
இங்க வா, இங்க வா, இங்க வா. இதான் நிக்கிறான்.
அண்ணனுக்கு
அந்த
எங்க
அந்த தெரியுது கண்ணாடியா.
அந்த அம்மிட்ட போ.
அம்மிட்ட போறோம் இன்னைக்கு. சரி கதை ஓலடக்கு. இந்தாங்க வாங்க.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ முருகண்டியில் சுவேசம் கச்சான் வாங்குறேர். நான் கச்சான் வாங்குறேர். கச்சான் அது நாங்கள் எடுத்துட்டோம் முதல்ல வீடியோ.
கச்சான் மறக்க எடுத்துட்டேன் சார்.
நான் வறுத்து கொண்டிருக்கிறோம். வேலை கச்சான் வாங்கி கொண்டிருக்கிறேன். திருமுருகண்டி பிள்ளையார் நிலக்கடலை கடலை வாங்குவோம்.
கஜனி இருக்கு.
கொஞ்சம் நீ என்ன வாசிக்க தெரியுது அஸ்மி உங்களுக்கு?
ம்.
வீடியோ கால் அடிக்க.
தாங்கம்மா.
ஓகே, வா வா.
நீ தான் கூப்பிட மாட்டேன் நான் நின்று.
இங்கே இங்கே ஜுவியா, ஜீவா ஜீவா பாத்தியா எப்படி நிற்கிறேன்னு சொல்லி பாருங்க. நாங்கள் இப்போ இவ்வளோ நேரம் போயிட்டு வந்த உடனே ஜுபி வந்த உடனே வந்து ஏறி பாஞ்சு கொஞ்சி கொண்டு நிற்கிது. என்ன ஜுபி? ஆ ஆ ஆ சின்னலேருந்தே நிற்கிது எங்களை. இதை வந்து எத்தனை மாதம் சேசன், எத்தனை மாசத்துலேருந்து நிற்கிது? நான் 2 மாசத்துலேருந்தே நிற்கிது.
2 மாதம்.
ஆனால் இடையில கூட்டிகிட்டு போனேன் தெரியுமா?
ம்.
இடையில கூட்டிகிட்டு போய் ஒரு 3 மாசத்துக்கிட்ட கொண்டு வச்சிருந்த அக்காக்கள் திருப்பி கூட்டிகிட்டு வந்துட்டேன் மாக்கள். சரி, ஓகே. வந்து மற்ற தினம் அவையெல்லாம் தூக்குறதுக்கு இயலாது.
மற்ற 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 ஆக்கள் கத்தினும் கூப்பிட.
இங்கே அதோட வந்து நாங்கள் அப்படியே வீட்டை வந்துட்டோம். இப்போ வீடியோவை முடிச்சுக்கொள்ள போகிறோம். இன்றைக்கு நிறைய நாட்களுக்கு பிறகு அக்கா வீட்டை போனது, பார்சலையும் அனுப்பிட்டோம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மியா ரித்திக்கு எல்லாம் கூட்டிக் கொண்டு பூங்காக்கெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு வந்துட்டோம். உண்மையாக ஒரு சந்தோஷமா இருந்தது. என்னன்னு சொல்றது, நிறைய நாட்களுக்கு பிறகு அக்காக்களோட சேர்ந்து போனது உண்மையாக ஒரு சந்தோஷம்தான். அதோட வந்து நான் வீடியோவை முடிச்சுக்கொள்ள போகிறேன். பார்த்துருப்பீங்க, பார்சலும் கொண்டே போட்டுட்டு வந்துட்டேன். அதுவுமே வந்து 7 நாளில் போகக்கூடிய மாதிரி தான் போட்டுட்டு வந்திருக்கிறேன். இன்னும் நிறைய பார்சல்கள் இனி வந்து அனுப்ப வேண்டியது இருக்குது. இனி எல்லாம் உடுப்பெல்லாம் எடுத்தோன்னு வந்து நிறைய பேருக்கு வீடியோ கால் எடுத்து காட்டணும். புது கலெக்ஷனுக்காக வந்து நிறைய பேர் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அது அந்த வேலையெல்லாம் நிறைய இருக்குது. வாரக்கிழமை தான் நாங்கள் போகிறோம் உடுப்பு எடுக்கிறதுக்கு. அதெல்லாம் போய் எடுத்துகிட்டு வந்தோன்னா அடுத்தடுத்த பார்சல்கள் நிறைய அனுப்ப வேண்டியது கிடக்கு. ஓகே, சந்தோஷம். அதோட வந்து நான் வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.